இன்றைய தினம் காலை வேளையில ஒரு மிகவுமே பயங்கரமான ஒரு விபத்து ஒன்று நடந்திருக்கின்றது. இந்த விபத்துல யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம். குறிப்பாக இன்னும் சொல்ல போனால் தன்னுடைய மகனையும் தன்னுடைய கணவனையும் வெளிநாட்டுக்கு அனுப்புவதற்காக கொழும்பு விமான நிலையத்தில் அவர்களை வழி அனுப்பிவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த ஒரு பெண் வந்து இந்த விபத்துல உயிரிழந்திருக்கின்றார். அது யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு பெண். இந்த ஒரு விஷயம் என்றது வந்து யாராலேயுமே எதிர்பார்க்க முடியாத ஒரு விடயமாக இருக்க போன்றது இருக்கின்றது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த இருவரினுடைய பயணமும் அவர்களினுடைய தாயுடையதும் அவர்களினுடைய மனைவியுடையதுமான ஒரு இறப்பில ஆரம்பிக்கின்றது என்று சொல்லுகின்ற பொழுது அவர்களாலும் இந்த பயணத்தை ஏற்றுக்கொள்ளலாமல் இருக்கும். அவர்கள் நிச்சயமாக அவர்களினுடைய பயணத்தின் இடைநடுவே இருந்திருக்கலாம் அவர் இறக்கின்ற சமயத்துல. இது யாராலையுமே சற்றும் சிந்திக்க முடியாத ஒரு விஷயம். நிறைய சிந்தனைகளுடனும் நிறைய கற்பனைகளுடனும் நிறையவே எதிர்பார்ப்புகளுடனும் தன்னுடைய கணவனையும் பிள்ளையையும் வழி அனுப்பிவிட்டு தன்னுடைய வீட்டுக்கு கூட வந்து சேரவில்லை. இடைநடுவே அவர்களுடைய உயிர் பிரிந்து விடுகின்றது என்றால் இதற்கு காரணம் வீதி விபத்து. வீதி விபத்துல முக்கியமா சொல்லணும்னு சொல்லி சொன்னால் கவன இனம் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே இந்த ஒரு விஷயத்தை பத்தி நாங்கள் முழுவதுமாகவே பார்க்க போறோம். இதை நான் உங்களுக்கு சொல்றதுக்கான காரணமும் இருக்கின்றது. என்னால் நிறைய பேர் வந்து இன்றைய காலகட்டங்கள்ல வெளிநாடுகள் என்று சொல்லி வெளிக்கிடுகின்றீர்கள். அப்படி போறவர்களை வந்து வழியனுப்புவதற்காக உங்களுடைய உறவினர்கள் வந்து செல்கின்றீர்கள், திரும்பி வருகின்றீர்கள். ஆகவே நிறையவே இப்படியான பிரச்சனைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இது எல்லாருக்குமே ஒரு எச்சரிக்கையாகவும் உங்களை நீங்களே பாதுகாப்பாக வைத்துக் கொள்றதுக்கும் பயனுள்ளதாக இந்த விடயம் அமையும். அவர்களினுடைய இந்த ஒரு விபத்துல இதே மாதிரியான சம்பவங்கள் எதிர்காலத்துல இன்னொரு நபருக்கு நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமையாகவும் இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு சம்பவத்தை பற்றிய முழு விவரத்தையும் இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சம்பவம் வந்து இன்றைக்கு அதிகாலை, அதாவது 24ஆம் தேதி முதலாம் மாதம் 2024 புதன்கிழமை அன்று அதிகாலை 4:30 மற்றும் 4:45 மணிக்கிடையில நடந்த ஒரு சம்பவம். இந்த சம்பவத்துல வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து கண்டி நோக்கி பயணமாகி கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து வந்து வீதியில சென்று கொண்டிருந்த ஒரு மாட்டு கூட்டத்துடன் மாடுகளை அனைத்தையும் வந்து ஒருவர் மேய்த்து கொண்டு வந்திருக்கின்றார். அந்த மாட்டு கூட்டத்துடன் மோதியதில அவர் மறுகரைக்கு அந்த தடம் புரண்டு, அந்த பேருந்து வந்து தடம் புரண்டு அங்கிருந்து எதிரே வந்து கொண்டிருந்த ஒரு ஹயஸ் வாகனத்துடன், அதாவது கொழும்பில இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்து கொண்டிருந்த ஹயஸ் வாகனத்துடன் வந்து மோதுண்டிருக்கின்றது. இந்த சம்பவம் கிளிநொச்சி ஏனையின் வீதியில ஆனையிறவுக்கு அண்மித்த பகுதியில தான் நடந்திருக்கின்றது. இந்த சம்பவத்துல பாத்தீங்கன்னா சம்பவ இடத்திலேயே 8 மாடுகள் வந்து 9 மாடுகள் வந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்றன. இதனை விட 4 மாடுகள் காயமடைந்து அந்த இடத்தை விட்டு எழும்ப முடியாமல் அதிலேயே படுத்திருந்த காட்சிகளும் வந்து பார்ப்போரை கண்கலங்க செய்ததாகவும் சொல்லியிருக்கின்றார்கள். இதை விட பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுல 2 சிறுவர்கள் உட்பட 8 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். அதுலேயும் இன்னும் குறிப்பாக அந்த மாடுகளை மேய்த்து கொண்டு வந்த நபர் ஆபத்தான நிலைமையில மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வந்து கொண்டு வரப்பட்டிருக்கின்றார். ஏனையவர்கள் வந்து கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து வேக கட்டுப்பாடு போன்ற விடயங்களையும் நிறைய பேர் சொல்லியிருக்கின்றார்கள். இதுல பெரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுவது அந்த மரணம் தான். இன்னொரு பெண்மணி, வவுனியாவை சேர்ந்த ஒரு பெண்மணி, 50 வயதான பெண்மணியும் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் அது வந்து உறுதிப்படுத்தப்படவில்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஒரு பெண்மணியினுடைய உயிரிழப்பு, இவர் வந்து யாழ்ப்பாணம் பாஷையூர் பகுதியை சேர்ந்தவர். அதாவது யார் தன்னுடைய கணவனையும் மகனையும் வழி அனுப்பிவிட்டு வந்தாரோ அவர் வந்து பாஷையூர் பகுதியை சேர்ந்த மார்க் வெஸ்லி அலன் கத்ரீன் என்ற 3 பிள்ளைகளின் தாய் தான் இந்த சம்பவத்தில் உயிரிழந்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த ஒரு விஷயம் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களால் எப்படி இதனை வந்து ஏற்றுக்கொள்ள போகின்றார்கள், எப்படி அவர்களால் இதனை வந்து கடந்து செல்ல முடியும் என்றதெல்லாமே யாராலையுமே சிந்தித்து பார்க்க முடியாத ஒரு விடயமாக இருக்குது. நிச்சயமாக இனி வருகின்ற காலங்கள்ல இந்த மாடுகளை மேய்த்து கொண்டு போறவர்களும் கூட கவனமாக இருக்க வேண்டும். காரணம், அவர்கள் வந்து முற்று முழுவதுமாகவே அந்த வீதி தங்களுக்கானது என்பது போலவும் சென்றுவிடக்கூடாது. நீங்களும் ஒரு ஓரமாக சென்றால்தான் அதில் செல்லக்கூடிய வாகனங்களும் வந்து நிதானமாக செல்ல முடியும். ஏனென்றால் கால்நடைகள் இருந்தாற்போல வீதியில வந்து குறுக்காக பாயக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே நீங்களும் வீதியை விட்டு நகர்த்தி அந்த கால்நடைகளை நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். அதே மாதிரி பேருந்துகளில் பயணம் செய்யக்கூடிய சாரதிகளும் வந்து இதுகள் எல்லாத்தையுமே கவனமாக பார்க்க வேண்டும். காரணம், உங்களை நம்பித்தான் உங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை பயணிகளும் தங்களினுடைய ஒவ்வொரு விடயங்களையும் அந்த அந்த பேருந்துல பயணமாகின்ற பொழுதே நிறைய விடயங்களை பற்றி யோசித்துக் கொண்டு வருவார்கள். ஒரு நிச்சயமாக ஒரு கற்பனை திறன் வாய்ந்த ஒரு இடமாக அந்த பேருந்து இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். ஏனென்றால் அந்த பேருந்துல பயணம் செய்கின்ற நேரத்துல நிறைய விஷயங்களை யோசித்துக் கொண்டு போவோம். அப்படி அந்த கற்பனைகள் எல்லாம் இடைநடுவே நொறுங்கி போகின்ற மாதிரியான விடயங்கள் நடந்துவிடக்கூடாது. அதற்கு பொறுப்பு சாரதிகளான நீங்கள் தான். ஆகவே இந்த சாரதிகளாக பணிபுரியக்கூடியவர்கள் தயவு செய்து உங்களினுடைய பயணங்களை சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்கு நீங்கள் பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையாகவும் அவதானமாகவும் செல்ல வேண்டும் என்றதை இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஸோ இது தொடர்பாக நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை முடிந்தால் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.